இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினது யாரு? நம்ம அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிடையாது. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினது நம்ம திராவிட முதல்வர் ஸ்டாலின். என்னங்க சொல்றீங்க, ஒரு நியாயம் வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுங்களா? இந்த மாதிரி ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முக்குலத்தோர் புலிப்படை கட்சியினுடைய தலைவரும் நடிகருமான Karunas அவர்கள். சினிமாக்களில் தான் காமெடி பண்ணிட்டு இருந்தார். இப்போ சீரியஸாக பேச வேண்டிய அரசியல் மேடைகள்லேயே இது மாதிரி காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கான தான் இந்த பதிவு. திமுகவினுடைய 4 ஆண்டு சாதனைகள் அப்படின்னு சொல்லி திமுகவினர் பல இடங்களில் மேடை போட்டு அவர்களுடைய சாதனைகளை சொல்லிட்டு வராங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கக்கூடிய சூழலில் அது மாதிரியான ஒரு கூட்டம் தான் சைதாப்பேட்டையில் நடந்திருக்கு. மா சுப்பிரமணியம் அவர்களினுடைய ஏரியா. அங்கே பேசின Karunas அவர்கள் வந்து, நான் வந்து பூர்வீகமாகவே திமுகவை சார்ந்தவன் தான், என்னுடைய குடும்பமே பரம்பரை திமுக தான், என்னுடைய பெயரே வந்து பார்த்தீங்கன்னா இயற்பெயர் கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அதிமுக ஆட்சி காலத்தில் எம்எல்ஏவா இருந்தாருங்கிறதெல்லாம் மறைச்சி நான் ஒரு பக்கா திமுக காரங்க அப்படின்னு தன்னை பிராண்ட் பண்ணி பேசிட்டு இருந்தார். சரி, ஓகே, அதெல்லாம் கடந்து பார்க்கும்போது 4 ஆண்டுகளில் இதுவரை எந்த முதல்வரும் செய்யாத சாதனைகளெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் செய்துட்டாருன்னு சொல்லி பேசிட்டு இருந்தார். அதையும் நம்ம கேட்டுக்கிட்டு அப்படியே அடுத்த கட்டமாக கடந்து போகும்போது திடீர்னு ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டாருங்க. இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து ஸ்டாலின் நடத்தின பேரணி முடியறதுக்குள்ள நிறுத்திட்டாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஸ்டாலின் தான். ஸ்டாலினுக்கு வந்து உலக அளவு செல்வாக்கு இருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டாருங்க.
இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
வாங்கின காசுக்கு மேலே கூறாரியா கொய்யா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இவரோட ஸ்பீச் வந்து இருக்குது. எங்க உலக நாடுகளினுடைய பிரச்சனைகள், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, அது அமெரிக்கா வந்து உள்ள நுழைஞ்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணி அவர்கள் வந்து பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் போர் நிறுத்தம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்தியா பாகிஸ்தான் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறமாவும் பாகிஸ்தான்ல வந்து தாக்குதல் நடக்குது அப்படிங்கிறது அது தனி பிரச்சனை, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். அஃபீஷியலாக போர் நிறுத்தம்ன்றதை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சார். இப்போ டொனால்ட் ட்ரம்புக்கு நம்ம ஸ்டாலின் யாருன்னு தெரியுமா முதல்ல? இல்லை, இப்படி ஒருத்தர் இருக்காரு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக ஒரு பேரணி நடத்துறாரு. நம்ம டிஜிபி அலுவலகத்திலிருந்து போர் நினைவு சின்னம் வரைக்கும் ஒரு பேரணி நடத்துறாரு. அதில் வந்து பல கட்சியினர், மாணவர்கள், பொதுமக்கள் கலந்துருக்காங்க. அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா போரோட சூழலை மாத்திருன்னு சொல்லி அவர் போரை நிப்பாட்டினாரா? என்னங்க, ஒரு நியாயம் வேண்டாமா? அதாவது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லாம் இருக்கிறதுனால இவங்கெல்லாம் பேசுறதை நம்ம எடுத்து இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசுறாங்க, ஒரு நகைச்சுவையாக இருக்குன்னு சொல்ல முடியுது. இதுவே வந்து இப்போ சோஷியல் மீடியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உலக அளவில் அரசியலை வந்து தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் மக்களுக்கு குறையும்னு வச்சுக்கோங்களேன். என்ன நினச்சிட்டு இருப்பாங்க? ஸ்டாலின் தாங்க வந்து இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினார், ஸ்டாலின் தாங்க இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்துறான்னு சொல்லி நம்பிட்டு இருக்க மாட்டாங்களா? இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கன்றதை நான் சொல்லிட்டு கூடுதலாக வந்து இன்னொன்று அந்த இடத்துல நம்ம கருணாசனம் சொல்றாரு, இதையெல்லாம் இந்த மேடையில் நான் சொல்வது ஸ்டாலினுக்கு புகழ் ஊட்டவோ அல்லது மகிழ்ச்சி ஊட்டவோ கிடையாது.
புகழ் பேசுவதற்காகவோ அவர்களை மகிழ்ச்சி ஊட்டுவதற்காகவோ நான் பேசவில்லை.
அப்புறம் இதுக்கு அப்புறம் எதுக்கு சொல்கிறீங்க? எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னா, 2016 அதிமுக சீட்டு வாங்கி திருவாதிரை தொகுதியில் நீங்கள் எம்எல்ஏ ஆயிட்டீங்க. அடுத்து 2021 திமுக ஆதரிச்சிங்க. இப்போ 2026 நீங்கள் ஒரு 2 சீட்டு ஒரு சீட்டு கிடைக்குமா அப்படின்னு திமுக நீங்கள் கேட்குறீங்க. அதை நீங்கள் கேட்காம கேட்குறீங்க. இந்த மாதிரி உங்களை புகழ்ந்து பேசுகிறேன். என்னோட முக்குலத்தோர் புலிப்படை கட்சிக்கு நீங்கள் சில சீட்டுகள் கொடுத்துட்டீங்கன்னா இது மாதிரி நான் உங்களை தொடர்ச்சியாக அடுத்த வரக்கூடிய 5 வருஷம் நான் பேசிக்கிட்டு இருப்பேங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த பேச்சு. ஆனால் இன்றைக்கி என்னாச்சுன்னா, நீங்கள் எதை சொன்னாலும் நம்பிட்டு போகிற அளவில் மக்கள் இல்லை. மக்கள் வந்து உங்களை சமூக வலைதளங்களில் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக தான் பார்ப்பார்களே தவிர அங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் தாண்டி வேற யாரும் கைதட்ட மாட்டார்கள் Karunas அவர்களே.